Hi everyone. இலங்கையில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது இளம் வைத்தியர் தாரிக் கபூர் என்பவரின் மரணம். பாபிக்யூ உட்கொண்டதன் ஊடாகவே இவருடைய மரணம் ஏற்பட்டிருந்தது. 34 வயதுகளையுடைய கல்ஹின்னையை சேர்ந்த இந்த வைத்தியரே உயிரிழந்திருந்தார். பாபிக்யூவை உட்கொண்டதன் ஊடாகவே இந்த மரணம் ஏற்பட்டிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து உங்கள் ஆதரவுகளை வழங்குங்கள். 2 நாட்களுக்கு முன்னர் இலங்கையில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு செய்தியாக இளம் வைத்தியர், அதிலும் 34 வயதுகளையுடைய ஒரு வைத்தியர் உயிரிழந்திருந்தார். உட்கொண்ட உணவினூடாகவே பாதிக்கப்பட்ட நிலையில் இவர் உயிரிழந்திருந்தார். கல்ஹின்னையை சேர்ந்த தாரிக் கபூர் என்ற 34 வயதுகளையுடைய வைத்தியர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். அவருடைய சொந்த ஊரான கல்ஹின்னையில் இருந்து கொழும்பு வைத்தியசாலையில் பணிபுரியும் நிலையில் ஞாயிற்றுக்கிழமை கல்ஹின்னையிலிருந்து கொழும்பை நோக்கி புறப்பட்டு சென்றுள்ளார். கொழும்பிற்கு சென்ற இவரும் இவருடைய மனைவியும் பாபிக்யூவை கடையிலே கொள்வனவு செய்து உட்கொண்டுள்ளனர். அந்த பாபிக்யூவை உட்கொண்டதன் பின்னர் அடுத்த நாளான திங்கட்கிழமை வைத்தியசாலைக்கு பணிக்காகவும் சென்றுள்ளார். என்றாலும் திங்கட்கிழமை பின்னரும் இவருக்கு சுகயீனம் ஏற்பட்டுள்ளது. இந்த சுகயீனத்தின் பின்னர் செவ்வாய்க்கிழமை வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதிக அளவிலே இவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் ஐசியு பிரிவுக்கும் இவர் மாற்றப்பட்டிருந்தார். என்றாலும் ஐசியு பிரிவிலே சிகிச்சை பெற்று வந்தாலும் ஐசியு பிரிவிலும் சிகிச்சை பலனின்றி இறுதியாக உயிரிழந்த சோகமே இடம்பெற்றது. இவரின் உயிரிழப்பிற்கு பின்னரே இவருடைய உயிரிழப்பிற்கான காரணங்கள் கூறப்பட்டது. அதில் மிக முக்கியமாக உயிரிழந்த வைத்தியர் தாரிக் கபூர் என்பவரின் சகோதரியும் ஒரு வைத்தியராக காணப்படுகின்றார், ஷர்மிளா என்ற வைத்தியர். அவர் குறிப்பிடும் பொழுது இவர்கள் உட்கொண்ட பாபிக்யூ ஊடாகவே இவர்கள் பாதிக்கப்பட்டதாகவும் அதனூடாகவே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருந்தார். கோழி இறைச்சியில் காணப்படும் சல்மனெல்லா என்ற பாக்டீரியா காரணமாகவே இவருக்கு சுகயீனம் ஏற்பட்டிருந்ததாகவும் அதனூடாகவே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் வைத்தியர் சர்மிளா குறிப்பிட்டிருந்தார். இந்த சல்மனெல்லா பாக்டீரியா என்பது கோழி இறைச்சியின் இரத்தத்திலே காணப்படும். இந்த கோழி ஒழுங்கான முறையில் வேக வைக்காத நிலையிலும் ஒழுங்கான முறையில் சமைக்கப்படாத நிலையிலுமே இந்த பாக்டீரியா ஊடாக மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது. இவ்வாறே இவருக்கும் பாதிப்பு ஏற்பட்டு இறுதியில் உயிரிழப்பும் ஏற்பட்டுள்ளது. எனவே உயிரிழந்த வைத்தியர் தாரிக் கபூர் என்பவரின் சகோதரி வைத்தியர் சர்மிளாவும் இதனையே சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாகவும் மிகப்பெரிய ஒரு பாடமாகவும் இவருடைய மரணம் காணப்படுகின்றது. அதற்கான மிக முக்கியமான காரணம், தற்பொழுது இலங்கை உட்பட அனைத்து நாடுகளிலும் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளுக்கே அனைவரும் விரும்புவதுடன் அனைவரும் இலகுவான முறையில் பெற்றுக்கொள்வதற்காகவும் சுவையுடன் உண்பதற்காகவும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளையே அதிக அளவில் விரும்புகின்றனர்.
அவ்வாறே தற்பொழுது ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளின் சுவைகளை கூட்டுவதற்காகவும் பல ரசாயன பொருட்களும் பயன்படுத்தப்படுகின்றது. அண்மையில் சாய்ந்த மருதிலே இவ்வாறு பயன்படுத்தப்பட்ட சுவையூட்டி புற்றுநோய்களை உருவாக்கக்கூடிய சுவையூட்டி எனவும் அடையாளப்படுத்தப்பட்டது. நிறங்களை கலப்பது, அதே போன்று பல இரசாயனங்களை கலப்பதன் ஊடாக எமது உடல்களுக்கு அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. அவ்வாறானதொரு பாதிப்பாகவே இந்த பாபிக்யூ ஊடாக, இந்த பாபிக்யூ ஒழுங்கான முறையில் வேக வைக்காததன் ஊடாகவும் சமைக்கப்படாததன் ஊடாகவும் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தது. இவ்வாறு தற்பொழுது நாம் அண்மை காலத்திலே அதிகளவான ஃபாஸ்ட் ஃபுட்டுகளையே அதிக அளவில் உட்கொள்கின்றோம். இதனூடாகவே அதிகளவான நோய்களும் ஏற்படுவதற்கு காரணமாக அமைகின்றது. மிக முக்கியமாக புற்றுநோய்களும் ஏற்படுகின்றது. தற்பொழுது பாடசாலை மாணவர்கள் கூட இவ்வாறான உணவுகளையே உட்கொள்ளும் நிலை காணப்படுகின்றது. பெற்றோர்கள் கூட பாடசாலை மாணவர்களுக்கு இவ்வாறான உணவுகளையே வழங்குகின்றனர். எனவே எமது உடல் பாதிப்படைவதற்கும் நோய்வாய்ப்படுவதற்கும் எதிர்காலத்தில் பாரிய நோய்கள், அதிலும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் ஏற்படுவதற்கும் இவ்வாறான உணவுகள் காரணமாக அமைகின்றது. எனவே தற்காலத்தில் இவ்வாறான உணவுகளில் இருந்து தவிர்ந்து கொள்வது என்பதும் மிகப்பெரிய சவாலானதாகவே காணப்படுகின்றது. எப்போதாவது ஒரு நாளில் இவ்வாறான உணவுகளை பெற்றுக்கொண்டாலும் கூட அதனை கவனமான முறையில் நாம் பெற்றுக்கொள்ளும் உணவகங்கள் சரியான முறையில் இயங்குகின்றதா, சரியான சுகாதார அமைப்புகளிலே இயங்குகின்றதா என்பவற்றை கட்டாயமாக அவதானிக்க வேண்டும். அதிலும் தினமும் ஃபாஸ்ட் ஃபுட்டுகளை உணவாக உட்கொள்வதில் இருந்து தவிர்ந்து கொள்வது மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. அவ்வாறு தவிர்ந்து கொள்வதன் ஊடாகவே எமக்கு நோய்கள் ஏற்படாமல் எம்மை பாதுகாக்க முடியும். இவ்வாறான திடீர் உயிரிழப்புகளில் இருந்தும் எம்மை பாதுகாக்க முடியும். எனவே தற்பொழுது அதிக அளவில் புற்றுநோய் எம்மை ஆட்கொள்வதற்கும் இவ்வாறான உணவு பழக்கங்களே மிக முக்கியமான காரணமாக அமைகின்றது. அதிலும் முக்கியமாக கோழி இறைச்சி, தற்போதைய கோழி இறைச்சி அதிகளவான நோயை ஏற்படுத்தக்கூடியதாகவும் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடியதாகவும் காணப்படுகின்றது. எனவே சமூகத்திற்கு தொண்டாற்றக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வைத்தியராக, கண் வைத்தியராகவும் கண்ணியல் நிபுணராகவும் காணப்பட்டு, அதே போன்று கல்ஹின்னை பிரதேசத்திலே மிகச்சிறந்த சேவைகளை ஆற்றிய இளம் வைத்தியர் ஒருவரின் உயிரிழப்பிற்கு இந்த உணவு காரணமாக அமைந்துள்ளது. எனவே நாமும் இவ்வாறான உணவுகளில் இருந்து பாதுகாப்பாக செயற்பட வேண்டும். அதில் மிக முக்கியமாக சிறுவர் சிறுமிகள், பாடசாலை மாணவர்களுக்கு இவ்வாறான உணவுகளை வழங்குவதில் இருந்து முழுமையாக பாதுகாப்பை பெற வேண்டும். உணவுகளிலே பயன்படுத்தப்படும் ரசாயன பொருட்கள், ஃபாஸ்ட் ஃபுட்டில் இருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கனையும் கிளிக் செய்து உங்கள் ஆதரவுகளை தொடர்ச்சியாக வழங்குங்கள்.